அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வெயில் காலத்தில் ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று செலவிடாமல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்கள்கிட்ட 7லேருந்து 8 வரைக்கும் பிரெட் பீசஸ் இருந்தால் நம்மளுக்கு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் 8 பிரெட் பீசஸை இதை மாதிரி சும்மா அப்படியே நம்ம கையாலே பிச்சு போட்டுக்கலாம். அது கூட அரை கப் ரவா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரை கப் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது பாதி கேப்சிகம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை இதை மாதிரி கட் பண்ணி அதையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மிக்ஸை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மாதிரி பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு கைப்பிடி அளவு ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணியிருக்கேன். அதை பட்டரில் நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் சாட்டே பண்ணாலே நம்மளுக்கு ஸ்வீட் கார்ன் நல்லா சாஃப்டாக கிடச்சிடும். நம்ம சாட்டே பண்ணதை அதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஸ்வீட் கார்ன் வெந்திருக்குங்க. ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரில் இதை மாதிரி அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட நம்ம டேஸ்ட்டு கூட்டுறதுக்காக கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பீஸா சீசனிங் ஆட் பண்ணிக்கோங்க. ஆரிகானோ சீசனிங் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். என்கிட்ட இருந்ததுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது கண்டிப்பாக சாஃப்டாக தான் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா இது கூட பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எதுவுமே ஆட் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு இதை மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு குழிக்கரண்டியால் இதை மாதிரி சின்ன சின்னதாக பேன் கேக் சைஸில் இதை மாதிரி 4 பக்கமும் ஊற்றி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 30 செகண்ட் வெந்தால் போதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இதை மாதிரி மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போது ஒரு 30 செகண்டுக்கு அப்புறம் இதை மாதிரி திருப்பி விட்டுக்கலாம்.
இது ஸ்வீட் கார்னோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாகவும் இருந்துச்சு, அதே சமயம் ஃபில்லிங்காகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடிக்கிற வெயிலுக்கு கிச்சனில் ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இதை மாதிரி எப்படி சிம்பிளாக செய்ய முடியுமோ அப்படி சிம்பிள் அண்டு டேஸ்டியாக கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போது நம்மளுக்கு பின்னாடி திருப்பி போட்டதுக்கப்புறம் அது ஒரு 30 செகண்ட் இருந்தால் போதுங்க, நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அதை அப்படியே நம்ம இப்போது எடுத்துட வேண்டியதுதான். நல்லா ரெண்டு சைடுமே கோல்டன் ப்ரௌன் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போது இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது சாஃப்டாக நல்லா ஸ்வீட் கார்னோடு சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி சூப்பரான குயிக் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதை மாதிரி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிச்சேன் பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு thank you.